வணக்கம். ஒவ்வொரு தொகுதியிலும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டு லட்சம் வாக்குகளை பெறும். புஸ்ஸி ஆனந்த் நம்பிக்கை. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாவட்டந்தோறும் அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர்களின் மூலமாக மாவட்டந்தோறும் விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு விஜய் அவர்களின் சார்பில் மாணவர்கள், வயதானவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு நலத்திட்ட பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. தென்காசி மாவட்டத்தில் சமீபத்தில் விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழா அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் நேற்று கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, தமிழக வெற்றிக் கழகத்தின் முகவரியே விஜய் அவர்கள்தான், விஜயை நம்பித்தான் இந்த கட்சி உள்ளது. நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைப்போம், பாஜகவின் பி டீம் திமுகவிடம் ஐநூறு கோடி வாங்கிவிட்டோம் என தேவையில்லாமல் சில அற்பர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம் உள்ளது? நாங்கள் மக்களுக்காக சேவை செய்ய வந்துள்ளோம். மக்கள் எங்களை நம்பி உள்ளார்கள். மக்களை நம்பி நாங்கள் உள்ளோம். மக்களோடு தான் கூட்டணி. எங்களால் ஒரு கூட்டணியை உருவாக்க முடியவில்லை என்றும் சில மூடர்கள் கூறி வருகிறார்கள். அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்துள்ளோம். மக்கள் எங்களோடு கூட்டணி வைத்துள்ளார்கள். நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றியை குவிப்போம் என்பதில் மாற்று கருத்தில்லை. சமீபத்தில் மத்திய அரசு புதிய வாக்காளர்களுக்கு அவர்களது பெற்றோர்களது ஆதாரத்தையும் காட்ட வேண்டும் என கூறியிருப்பது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ளவர்கள் அனைவருமே புதிய வாக்காளர்கள்தான். புதிய வாக்காளர்களை அப்புறப்படுத்த வேண்டும், அவர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க கூடாது என மத்திய அரசு முடிவு செய்து இதுபோன்று செய்து வருகிறது. ஏன் ஆளும் திமுக அரசு இது பற்றி எந்தவிதமான கருத்தையும் கூறாமல் மௌனம் காத்து வருகிறது? மத்திய அரசும் திமுகவும் ஒரு கூட்டணியில் செயல்பட்டு வருகிறார்கள் என்பது இதிலிருந்தே நமக்கு தெரியும். தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள்தான், முதல் தலைமுறை வாக்காளர்கள் தான் அதிகமாக உள்ளார்கள். அவர்களது வாக்கு வங்கியை பறித்துவிட்டால் இவர்கள் வெற்றி பெற்று விடலாம் என கருதுகிறார்கள். அது ஒருபோதும் நிகழாது. ஒவ்வொரு ஊரிலும் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் உள்ளார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் இரண்டு மூன்று வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும். ஒரு தொகுதிக்கு எண்பதாயிரம் வீடுகள் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தொகுதிக்கு இரண்டு லட்சம் வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தில்லை. தொகுதிக்கு இரண்டு லட்சம் வாக்குகளை பெற்றாலே நாங்கள் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றதாகிவிடும். இது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். ஆனால் இதை தடுப்பதற்காகத்தான் திமுக அரசும் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியும் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. விஜய் அவர்களின் செல்வாக்கை ஒருபோதும் மழுங்கடித்துவிட முடியாது. தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து வருகிறோம். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை வீழ்த்திவிடலாம் என சில அற்பர்கள் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் நடைபெறாது. தமிழக வெற்றிக் கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள் மட்டுமே வாக்களிப்பார்கள், விஜய் ரசிகர்கள் மட்டுமே வாக்களிப்பார்கள் என சிலர் கூறி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்களை தாண்டி பெண்கள், வயதானவர்கள், மீனவர்கள், சிறுபான்மையினர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் எங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். மேலும் திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளின் ஊழல் ஆட்சியை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இதில் நாங்கள் உறுதியாக இருந்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் மக்களோடு மட்டுமே கூட்டணி அமைத்துள்ளது, மற்றவர்களோடு கூட்டணி இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். நன்றி.